Hi police, welcome to Muppadai Training Academy. So பின்னாடி தம்ப்நெயிலையும் பார்த்துட்டு வந்திருப்பீங்க, பின்னாடியும் அதே பிக்சர்ஸ் தான் இருக்கு. ஸோ SI நேர்முக தேர்வை எதிர்கொள்வது எப்படி, என்னென்ன விஷயங்கள் தெரிஞ்சு இருக்கணும், இதுதான் இன்னைக்கு நம்ம ஒரு சின்ன கிளான்ஸ் மாதிரி பார்க்க போறோம். இதை நம்ம வந்து பிள்ளையார் சுழி போட்டு இன்னைக்கு தொடங்கிடுறோம். நாளை விநாயகர் சதுர்த்தி, ஓகேவா? ஸோ அதுக்கப்புறமா அது தொடர்ந்து போயிட்டே தான் இருக்கும். அதில் என்னென்னலாம் நாங்கள் முப்படை பயிற்சி மையத்துலேருந்து உங்களுக்கு ஸ்டெப் எடுத்திருக்கோம் இன்டர்வியூல நீங்கள் பாஸ் பண்ணுறதுக்கு. ஸோ அதில் என்னென்னலாம் மாதிரிலாம் பண்ணலாம், என்னென்ன விஷயங்கள் புதுசாக தெரிஞ்சிருக்கலாம், ஸோ எல்லாத்தையுமே உங்களுக்கு ஸ்டெப் பை ஸ்டெப் கைடன்ஸ் கொடுக்கறதுக்கு தான் நாங்கள் இங்கே இருக்கோம் ரெடியாக. ஸோ நீங்களும் அதை தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டு நீங்களும் அந்த இன்டர்வியூ வந்து எப்படி ஈஸியாக கிராக் பண்ணிட்டு உள்ளே போகலாம் அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணிக்கோங்க. Okay, so first of all interview, நேர்முக தேர்வு. இதை பார்த்தோன்னே பல பேருக்கு வந்து பயம் வரும். ஸோ ஃபர்ஸ்ட் நீ ஒமிட் பண்ண வேண்டியது உன்னுடைய பயத்தை தான். ஸோ பயப்படாதீங்க, ஓகேவா? யாருமே வந்து அங்கே புதுசாக ஒருத்தரும் உட்கார போகிறதில்ல. என்ன, நம்மளை விட கொஞ்சம் ஏஜ்ல சீனியரான ஒரு பர்சன், கொஞ்சம் நிறைய நாட்டு நடப்பு தெரிஞ்ச ஒரு பர்சன் தான் அங்கே இருக்க போகிறாங்க. ஸோ அதுதான் ஃபர்ஸ்ட் நீ தெரிஞ்சுக்க வேண்டியதே தவிர அவர்களுக்கு எல்லாமே தெரியும், உலகத்தில் உள்ள அனைத்துமே தெரியும் அப்படின்றத நம்ம யாரும் எக்ஸ்பெக்ட் பண்ண முடியாது, ஓகேவா? யாராக இருந்தாலுமே ஏதாவது ஒரு இடத்துல கண்டிப்பாக வீக்காக தான் இருப்பாங்க. ஸோ எதிர்க்க இருக்கிறவங்களை பார்த்து பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அது மட்டும் இல்லாமல் நீ தவறாக ஒரு பதில் சொன்னாலோ, இல்லை நீ ஏதாவது கேட்கிற கேள்விக்கு பதில் தெரியலன்னு சொன்னாலோ, அவர்கள் உன்னுடைய தலையை வெட்ட போறதும் இல்லை, உனக்கு என்ன பண்ண போறது இல்லை, ஏன்டா இது கூட தெரியாம உட்காந்துருக்கேன்னு அடிச்சுலாம் வெளியோ அனுப்ப போறது இல்லை. அவர்கள் ஓகே தெரியலையா, ஃபைன், அடுத்த கொஸ்டின் மூவ் பண்ணலாம் இப்படின்னு மூவ் பண்ணிட்டு போறாங்க. ஸோ எதிரில் உட்காந்துட்டு இருக்கவங்க நம்மள மாதிரி ஒரு சாதாரண மனிதர்கள் தான். ஸோ அவங்கள பார்த்து பயப்படுறதை ஃபர்ஸ்ட் நிறுத்து. எப்பவுமே நேர்முக தேர்வை எதிர்கொள்ளக்கூடிய ஒரு மாணவர்கள் வந்து முதல்ல பார்க்கறது எதிர்க்க தெரியறவங்களுக்கு எல்லாமே தெரியும். அதாவது நம்மள முட்டாளா நினைச்சுக்கிட்டு அடுத்தவங்களை புத்திசாலியா நினைச்சிடுறோம். ஆனா நம்மள புத்திசாலியா நம்ம என்னைக்கு நினைக்க பழகுறோமோ அப்பதான் ஈஸியா இருக்கும். அது மட்டும் இல்லாம போய் உட்கார்ந்த உடனே வந்து விட்டாயா மாணவரே, நைல் நதியின் உயரம் என்ன, இந்தியாவில் மிகப்பெரிய நதி எது, அது எத்தனை எவ்வளவு தூரம் பரப்பளவை கொண்டது, இப்படிலாம் நம்மள கொஸ்டின் கேட்க போறது இல்லை. ஏன்னா நம்ம என்ன அங்கே சர்வேவா பண்ணிட்டு இருக்கோம் அளவெடுத்து சொல்றதுக்கு. ஸோ கொஸ்டின்ஸ் எப்படி இருக்க போகுது, அந்த கொஸ்டின்ஸ் எதை சார்ந்து இருக்க போகுது, இதெல்லாம் தான் அடுத்த அறிவா உனக்கு யோசிக்க தோணும். என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் கொஷின், இன்டர்வியூ கொஷின்ஸ் வந்து ஒரு இன்டர்வியூடைய டைமிங்கை ஃபர்ஸ்ட் முடிவு பண்ணிக்கலாம். ஒரு டைமிங் 5 நிமிஷத்துலேயும் ஒருத்தருக்கு இன்டர்வியூ முடியலாம், 10 நிமிஷத்துலேயும் ஒருத்தருக்கு இன்டர்வியூ முடியலாம், 15 நிமிஷத்துலேயும் ஒருத்தருக்கு இன்டர்வியூ முடியலாம். அந்த டைமை வளர்த்து எடுத்துட்டு போறது நாம சொல்லக்கூடிய பதில் தானே தவிர அவர்கள் கேட்கக்கூடிய கேள்விகள் அல்ல. அப்ப பதில்கள், நம்ம கொடுக்குற பதில்கள் மிகவும் கரெக்டா இருக்கணும். அதாவது அடுத்தவங்க அதை வச்சு ஒரு கொஷினை ஃபார்முலேட் பண்ணாத மாதிரி இருக்கணும். இப்போ இன்டர்வியூ பெரும்பாலும் அட்டன் பண்ணவங்களுக்கு தெரியும், அட்டன் பண்ண போற புதியவங்களுக்கும் நான் சொல்றேன், ஒரு கேள்விக்கு நீ கொடுக்குற பதில் தான் அடுத்த கேள்வியை உருவாக்க வைக்கும், ஓகேவா? நான் இப்போ வேலூர்ல இருந்து வரேன் அப்படின்னா வேலூர்ல என்ன ஃபேமஸ்ன்னு கேட்டாங்கன்னா வேலூர் என்பது ஒரு கோட்டை நகரம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 3-4 டீட்டெயில்ஸ் நீ சொல்லிட்டேன்னா அவங்க அதுல சாட்டிஸ்ஃபை ஆயிடுவாங்க, அவங்க அதோட நிறுத்திடுவாங்க இல்லையா? அவர்களுக்கு தெரிந்த ஒரு விஷயம். இப்போ எப்பவுமே இன்டர்வியூ பேனல் உட்காந்துட்டு இருக்கவங்க ஒரு ஏடிஎஸ்பியா தான் இருப்பாரு. ஒரு நல்லா அவர் கண்டிப்பா வந்து ஒரு ஒரு மாவட்டத்தையும் கண்டிப்பா பார்த்து சர்வீஸ் ஆன ஒரு பீப்புளா இருப்பாரு. அவர் கண்டிப்பா அந்த மாவட்டத்தை பத்தி ஏதாவது ஒரு விஷயம் நான் கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும், அது வருதான்னு பார்ப்பாரு. அது வரலன்னு உடனே அவர் அதை பத்தி கண்டிப்பா கொஸ்டின் கேட்பார். உடனே ஏன் உங்க மாவட்டத்துல இது இல்லையா அப்படின்ற மாதிரி ஸ்பெஷலா அதை பத்தி சொல்லுவாரு. சொன்னோன்னே இல்லை யா அப்படின்னு சொல்லிட்டு நீங்க உடனே என்ன சொல்லணும், ஆமா நான் மறந்துட்டேன் சார், அது எனக்கு சரியா ஞாபகத்துக்கு எடுத்துக்கொண்டு வர முடியல அப்படின்னு சொல்லிடணும். உடனே அதை வந்து தெரிஞ்ச மாதிரி அதை நீங்க இன்னும் பெருசா பேசி அதுல இருந்து இன்னொரு கேள்வி உருவாக்குற மாதிரி என்ன பண்ணக்கூடாது, வைக்கக்கூடாது. அப்ப இன்டர்வியூக்கான கால அவகாசம், அந்த நேரத்தை வந்து எப்படி ஒதுக்குறாங்கன்றது முக்கியம். 5 நிமிடத்துல முடிய வேண்டிய இன்டர்வியூ நீ 10 நிமிஷத்துக்கு எடுத்துட்டு போகலாம், இல்ல 15 நிமிஷத்துக்கு எடுத்துட்டு போகலாம். நீ சொல்லக்கூடிய பதில இருந்து தான் கேள்விகள் புதிது புதிதாக முளைக்கும். அது மட்டும் இல்லாம கேட்கக்கூடிய கேள்விகள் அனைத்துமே வந்து பாத்தீங்கன்னா நீ எதிர்கொள்ளத்தக்க வகையில உள்ள கேள்விகளை தான் கேட்பாங்க. புரியுதா? அங்க போய் உட்காந்துக்கிட்டே முதலில் கால் வைத்தது நீல் ஆம்ஸ்ட்ராங் நிலவில், இரண்டாவதாக கால் வைத்தவர் யாருன்னு இப்படின்னு எல்லாம் உனக்கு கொஸ்டின் கேட்க மாட்டாங்க. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா பொது அறிவில் உன்னை அவங்க கேள்வியே கேட்க மாட்டாங்க. ஜென்ரல் நாலேஜ்ல உன்னை அவங்க டெஸ்ட் பண்ண மாட்டாங்க. ஏன் டெஸ்ட் பண்ண மாட்டாங்க அவங்க? ஏன்னா அவங்க ஆல்ரெடி உன்னை ரிட்டன் எக்ஸாம்ல என்ன பண்ணிட்டாங்க, நீ எந்த அளவுக்கு படிச்சிருக்க, எந்த அளவுக்கு விஷயத்தை தெரிஞ்சு வச்சிருக்க, புக்ல இருக்கிறதுன்றதெல்லாம் ரிட்டன் எக்ஸாம்ல பார்த்துட்டாங்க. அந்த மார்க் அவங்க கையில இருக்கும். நீ பிசிக்கலா ஃபிட்டா இருக்கியான்னு பிசிக்கல் டெஸ்ட்ல பார்த்துட்டாங்க. இப்ப அதுவும் அவங்க கையில இருக்கும். அப்ப அவர்கள் எதிர்பார்ப்பது நீ இப்ப எஸ்ஐக்கு தகுதியா தகுதி இல்லையா, ஒரு இக்கட்டான சூழ்நிலையில உனக்கு ஒரு முடிவு கொடுக்கும்போது அது எடுக்கிறதுக்கு உனக்கு திறமை இருக்கா இல்லையா, இதெல்லாம் தான் செக் பண்ண போறாங்க. அப்ப அங்க போய் உட்காந்துக்கிட்டு நம்ம படிச்சுட்டு போனோம், நிறைய படிச்சுட்டு போனோம்லாம் இல்லை. தெரிந்த கேள்விகள், போலீஸை பத்தி தெரிஞ்ச கேள்விகள், போலீஸை பத்தி சில சாமர்த்தியமான கேள்விகள், இதுக்கெல்லாம் தான் நீங்க எப்படி பதில் சொல்ல போறீங்க. அப்ப ஆக்சுவலா இனிமே வந்து ஒரு 25 கொஸ்டின்ஸ் நாங்க எடுத்திருக்கோம். இப்போ ஃபர்ஸ்ட் பிகினிங்க்கு அந்த 25 கேள்விகள்ல நான் உங்களுக்கு கேட்க போறேன். அந்த கேள்விகளுக்கு எவ்வாறெல்லாம் உங்களுடைய பதில் இருக்க போகுதுன்றதை நீங்க சொல்ல போறீங்க. இதெல்லாம் இதுக்கப்புறம் ஒவ்வொரு செக்ஷன்ல உங்களுக்கு கண்டினியூ ஆகும். இன்டர்வியூ போறதுக்கு முன்னாடி நீங்க இதெல்லாம் படிச்சுக்கணும் அப்படின்னு உங்களுக்கு புரிய வைக்கிறதுக்காக தான். ஓகேவா? அப்போ ஃபர்ஸ்ட் உங்ககிட்ட இருக்க வேண்டியது பஞ்சுவாலிட்டி இருக்கணும். இன்டர்வியூ போறதுக்கு முன்னாடி என்னென்ன தெரிஞ்சிருக்கணும்னு கேட்டிருக்கேன்ல, தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயத்துல முதல்ல இருக்க வேண்டியது நேரம் தவறாமை, பஞ்சுவாலிட்டி, நேர்மை, ஆனஸ்டியா பதில் சொல்லணும். பதில் தெரியலன்னும் போது தாராளமா தெரியலன்னு பதில் சொல்லலாம், அதுல தப்பே இல்லை. எந்த ஒரு இன்டர்வியூலையும் தெரியலன்னு சொல்றவனா அவங்க ரிஜெக்ட் பண்றதா சரித்திரமே இல்லை. இன்டர்வியூ 10 மார்க்குக்கு உனக்கு ஷெட்யூல் பண்ணிருக்காங்கன்னா டெஃபினட்டா நீ தெரியலன்னு சொன்னா கூட உனக்கு மார்க் ரொம்ப ரெடியூஸ் பண்ணிட மாட்டாங்க. ஓகேவா? ஒரு கேள்வி அல்லது 2 கேள்விகளுக்கு தாராளமா தெரியலன்னு சொல்லலாம். அங்க போயிட்டு நான் தெரியலன்னு சொன்னா அசிங்கம், நான் தெரியலன்னு சொன்னா எனக்கு மார்க் கம்மி பண்ணிடுவாங்க, நான் தெரியலன்னு சொன்னா எது பண்ணிடுவாங்கன்னு சொல்லிட்டு அதை சமாளிக்கிறதுக்கு நீ ஒரு பதில் சொல்லுவ பாரு, அந்த பதில் தான் அடுத்தடுத்த கேள்விகளை உருவாக்கி உன்னுடைய இன்டர்வியூ நேரத்தை அதிகப்படுத்தும். அப்ப நீ சொல்ல வேண்டிய பதில் தெரியலன்னா விட்டுருவாங்க, எதுவுமே சொல்ல மாட்டாங்க. அவங்க என்ன, ஐயோ இது கூடவா தெரியாம வச்சுட்டு இருக்கேன்னு அடிக்க போறாங்க. எங்க தெரியுமா தெரியலன்னா நம்மளே அசிங்கப்பட்டுக்கிட்டோம், நம்ம படிச்சிருப்போம்ல ஒரு படிப்பு, அங்க ஆரம்பிப்பாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் உன்னோட பேரை நீ சொல்ற, இப்போ என் பேர் ஹரிஷ்குமார் அப்படின்னு சொல்றேன்னா உங்க பேருக்கான அர்த்தம் சொல்லுங்க, என்ன ஏன் ஹரிஷ்குமார்னு வைக்கணும் அப்படின்னு கேட்டாங்கன்னா, ஹரி என்பது வந்து தெய்வத்தின் நாராயணனது பெயர். எங்க ஃபேமிலி வந்து பிலாங்ஸ் டு எந்த கடவுளை ரொம்ப நம்புறாங்கன்னா டிவோட்டியா பெருமாளை நம்புறாங்க. ஸோ அதனால எனக்கு பெருமாளோட பேரே வைக்கணும்னு வச்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் போயிடலாம், சிம்பிளா முடிஞ்சிடும். ஆனா அது தெரியலன்னும் போது தெரியல சார் அப்படின்னு சொல்றது நல்லது. அந்த இடத்துல நம்ம அதை ஒரு மறைக்கிறதுக்காக ஒரு பதில் சொல்லுவோம் பாரு, அப்பயே ஆரம்பிச்சிடும் நமக்கு சனி. அப்பதான் என்ன பண்ணுவாங்க, அதை வச்சு கேள்விகள் பின்னப்படும்.
ஓகேவா? இப்போ படிப்பு சம்மந்தப்பட்ட, நான் இசி டிபார்ட்மெண்ட் படிச்சிருக்கேன் பி அப்படின்னா, இசி டிபார்ட்மெண்ட் சம்மந்தப்பட்டது communication. What do you mean by communication அப்படின்னு கேட்டாங்கன்னா, கம்யூனிகேஷன்ல எனக்கு அவங்களுக்கு எப்படி சொல்லி புரிய வைக்க முடியுமோ, இப்போ நான் ஜென்ரலாக இன் டெக்னிக்கலாக நான் சொல்றேன்னு வச்சுக்கோ, communication is nothing but an sender send some message in through some cable அப்படின்னு சொல்லிட்டு அது ரிசீவர் சைட்லேருந்து ஒரு டிரான்ஸ்மிஷன் மீடியம் வழியாக வரும்போது அது வாங்கணும் அப்படின்லாம் சொன்னோன்னா அவங்க குழம்பி போயிடுவாங்க. ஏன்னா அதுல சப்ஜெக்ட் நாலேஜ் உள்ளவங்க எத்தனை பேர், சப்ஜெக்ட் நாலேஜ் இல்லாதவங்க எத்தனை பேருன்னா நம்மளால சொல்ல முடியாது. ஸோ நம்ம எளிமையா ஒருத்தருக்கு புரிய வைக்கணுன்றதை எப்படி சொல்லணும் அப்படின்றது வந்து ஒரு கம்யூனிகேஷன் தான். சார், நான் மனதில் நினைத்த ஒரு விஷயத்தை இன்னொருத்தருக்கு எடுத்துட்டு போய் சேர்க்கறதே கம்யூனிகேஷன் தான் சார். அது ஒரு பாட்டு வடிவத்திலோ இல்லை எழுத்து வடிவத்திலோ இல்லை ஏதோ ஒரு தொலைபேசி வடிவத்திலோ எங்கேயோ ஒரு இடத்துல போய் எடுத்துட்டு போய் சேர்க்க போறது அது ஒரு கம்யூனிகேஷன் அப்படின்னு கொஞ்சம் எளிமையாவே பதில் சொல்லுங்க. ரொம்ப வந்து அப்படியே புக்ல இருக்கிறதே கரைச்சி அப்படியே தூக்கிட்டு போய் அவங்க முன்னாடி கக்கணுன்ற அவசியமும் கிடையாது. ஓகேவா? அப்ப படிப்பு சம்பந்தப்பட்ட கேள்விகள் சொல்லும் போது அதுல நம்ம தெரியலன்னு சொல்லும் போது நம்ம என்ன பண்ணணும், நம்மளை நம்மளே அசிங்கப்படுத்திக்கணும். அப்ப கேட்கலாம், இப்படியே கூட கேள்வி அமையலாம். நீங்க பிஇ மர்ச்சன்ட்றீங்க, நீங்க பிஇ முடிச்சிருக்கீங்க, ஏன் நீங்க இதுக்கு வரணும், ஏன் போலீஸ்க்கு வரீங்க அப்படின்னு நம்மளை கேட்கலாம். நீ படிச்சிருக்க, நீ படிச்சது ஒரு ப்ரொஃபஷனல் கோர்ஸ். நான் பிஇ படிச்சதுக்கு பெருமையா சொல்றேன், நான் பிஇ படிச்சிருக்கேன், நான் படிச்சது ஒரு professional course. Even arts and science படிச்சவங்களும் சரி, அவங்களும் என்னன்னு கேட்கலாம், நீங்க படிச்சது ஒரு ப்ரொஃபஷனல், அதுன்னு ஒரு தொழில் ரீதியா படிச்சிருக்கீங்க, அது ரிலேட்டடா நீங்க ஒரு வேலையை தேடி போகாம ஏன் காவல்துறையை தேர்வு செய்தீர்கள், என்ன காரணம்? அந்த இடத்துல காவல்துறை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, அதை அவங்க எதிர்பார்க்கல. காவல்துறை எல்லாருக்குமே பிடிக்கதான் செய்யும். மக்களுக்கு சேவையாற்றணும்னு எனக்கு சின்ன வயசுல இருந்து ஆசை சார். மக்களுக்கு சேவையாற்றுறது காவல்துறையால மட்டும்தான் முடியுமா? வேற சேவைத்துறைகள்ல செய்ய முடியாதா? ஒரு குரூப் 4ல போயிட்டு கடைநிலை ஊழியராக சென்றா கூட மக்களுக்கு சேவை செய்யணும்னு நினைச்சா மனப்பான்மையோட செய்யலாம். அப்போ உன்னுடைய பதில் அங்க கிரியேட்டிவாகவும் இருக்கணும், அட்ராக்டிவாகவும் இருக்கணும். இதற்கெல்லாம் எப்படி பதில் சொல்றது? இப்படிப்பட்ட கேள்விகள் வரும்போது பதில்கள் எவ்வாறு அமையலாம்? இதெல்லாம் தான் இனிமேல் நம்ம ஒவ்வொரு செஷன்ல பார்க்க போறோம். ஸோ அப்போ உன் படிப்பு சம்மந்தப்பட்ட கேள்வி கேட்கும்போது அந்த படிப்பு சம்மந்தப்பட்ட வேலையை விட்டுட்டு ஏன் நீ இந்த POLICE துறையை தேர்ந்தெடுத்தேன்னு கேட்பாங்க. சின்ன வயசுல இருந்து எனக்கு POLICE ஆகணும்னு ஆசை சார். அப்போ அது ரிலேட்டடாக கொஞ்சம் எதனா டிபார்ட்மெண்ட் எடுத்து படிக்க வேண்டியது தானே, இப்போ கிரிமினாலஜி அந்த மாதிரிலாம் எதனா படிச்சுட்டு நீங்கள் டிகிரி தானே வேணும், அதை மாதிரி எதனா படிச்சுட்டு வர வேண்டியது தானேன்னு கேட்பாங்க. ஸோ இப்படிலாம் தான் கேள்விகள் மாறும். அதனால கொடுக்கக்கூடிய பதில்களை நின்று நிதானமாக யோசித்து பதில் சொல்றது ரொம்ப அவசியம். அப்போ நேர்முக தேர்வு என்பது தெளிவு, ஈஸி, நேரம் தவறாமை, பஞ்சுவாலிட்டி இருக்கணும், நேர்மை இருக்கணும், அதாவது உண்மையா பேசணும். அதுதான் அவங்க எதிர்பார்ப்பாங்க. ஆனஸ்டியா பதில் சொல்றானா ஒருத்தருடைய கண்ணை, ஏன்னா அவங்க இருக்கவங்களாம் சர்வீஸ்ல பழந்துன்னு கொட்டை போட்டவங்க, அவங்க எல்லாருக்குமே ஒருத்தர் உண்மையை பேசுறாங்களா பொய் பேசுறாங்களான்னு கண்ணை பார்த்து கண்டுபிடிச்சிடுவாங்க. நான் இப்போ மறைமுகமா என்ன பண்ணுவேன், ரொம்ப என்னை பத்தி எக்ஸாக்ட் பண்ணி காமிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப இதுவாப்பெல்லாம் பேச முடியாது என்னால. பாதி பேருக்கு அங்கதான் கையெல்லாம் பேசுவீங்க, மாவு பேசுகிற மாதிரி இப்படி உட்காந்து பேசுவீங்க. அதெல்லாம் அவாய்ட் பண்ணுங்க.
இன்னும் சில முக்கியமான விஷயம் சொல்ல மறந்துட்டேன். சில பேருக்கு அன்னைக்கு தான் ஷூ புதுசாக போட்டிருப்பீங்க இன்டர்வியூ போகிறோமே அப்படின்னு சொல்லிட்டு. ஆமாம் போடலாம், ஷூ போடலாம், வேணாம் இல்லை, அன்னைக்கு தான் போட்டிருப்பேன். அது உடனே நமிக்கும், உடனே அங்கே போயிட்டு உட்காந்து இப்படி இப்படி சொரியறது, அதெல்லாம் தேவையில்லை. அங்கே அன்கம்ஃபர்டபுளாக நீ ஃபீல் பண்ணாத மாதிரி தான் உன்னுடைய ட்ரெஸ்ஸிங் எல்லாமே இருக்கணும். போய் அன்னைக்கு தான் உட்காந்து, பொதுவாக கேர்ள்ஸுக்கும் சொல்லிக்கிறேன், பாய்ஸ்க்கும் சொல்லிக்கிறேன், புது ட்ரெஸ் அன்னைக்கு தான் எடுத்து நல்லா மாட்டிட்டு போவீங்க. ஸோ புது ட்ரெஸ் அன்கம்ஃபர்டபுளாக சில நேரத்தில் ஃபீல் பண்ண வைக்கும். கேர்ள்ஸ்க்கு சில நேரத்தில் குத்தலாம், எதனா ட்ரெஸ் மெட்டீரியல் வந்து உனக்கு குத்தலாம். அப்போ நீ இப்படி உட்காந்து அசைஞ்சிட்டு இப்படி இப்படின்னு பண்ணிட்டு இருந்தா அதெல்லாம் வேலைக்கே ஆகாது. அப்புறம் இன்டர்வியூ போகும்போது அந்த ட்ரெஸ்ஸை நீ ஒரு 2 அல்லது 3 நாட்கள் அதை நீ போட்டு பழகின ஒரு ட்ரெஸ்ஸாக இருந்துச்சுன்னா அயன் பண்ணி வச்சுட்டு அதை போட்டுட்டு போ. நீ பழகி இருக்கணும் அந்த ட்ரெஸ்ஸோட. அப்பதான் உன்னால அதை கம்ஃபர்டபுளாக ஃபீல் பண்ணி அங்கே போனோடனே ஒரு ஃபிட்னஸ். அன்னைக்கு தான் எடுத்து புதுசாக மாட்டிக்கிட்டு ஐயோ நானும் இன்டர்வியூ போறேன் அப்படின்னு புதுசாக தான் மாட்டிட்டு நீ போனேன்னா அந்த ட்ரெஸ்ஸே உன்னுடைய சிந்தனையை பாதி நிலை குலைய வைக்கும். அங்கே போகும்போது ட்ரெஸ் சரியா இருக்கா, ஐயோ இங்கே எதனா வருமா, இப்படி எதனா வருமா, அப்படி ஐயோ என்ன ஷர்ட் இப்படி இருக்கே, இறுக்கமா இருக்கே, இப்படி இப்படி நம்ம அன்கம்ஃபர்டபுளாக ஃபீல் பண்ண வச்சுச்சுன்னா நம்மளுடைய பாதி மைண்ட் வந்து நம்ம ட்ரெஸ் மேலே போயிடும். அதுக்கப்புறம் அவங்க கேள்வி கேட்கறதுல எங்க கான்சென்ட்ரேஷன் இருக்கும்? ஸோ அப்போ ஃபர்ஸ்ட் ட்ரெஸ் எல்லாம் கூட பார்த்து பக்காவாக தான் போகணும். ஸோ அப்போ இவ்வளோ இருக்கு நம்ம கடந்து போக வேண்டியது. அப்போ ஒரு விஷயம் எடுத்தோம் கவுத்தோம்லாம் முடிவெடுக்க முடியாது. இன்டர்வியூவை பொறுத்தவரையும் அதுதான் ஈஸியான ஒரு சாப்டர் தான். எங்க சுத்தினாலும் கடைசியில் இங்கே தான் வந்து நிற்குது பாருங்க. அப்போ இன்டர்வியூ கிராக் பண்றவங்க தான் என்ன பண்ணுவாங்க, உள்ள போவாங்க. இதுல டிபார்ட்மெண்டல் கோட்டாக்கு இன்னும் அதிகம். அவங்க படிச்சிருப்பாங்க ஆல்ரெடி பிசியில் POLICE எக்ஸாம்ஸ்க்கு. ஸோ அது ரிலேட்டடாக கொஷின்ஸ்லாம் அமையும் அவங்களுக்கு டெஃபினட்டாக. ஐபிசி நார்மலாக போகிறவங்களுக்கே கேட்பாங்க, அப்போ அவங்கள விட்டுருவாங்களா? அப்போ POLICE ரிலேட்டட் கொஷின்ஸும் 1 2 பார்த்துட்டு போயிடுங்க. ஓகேவா? ஸோ நான் போடுறேன் 25 கொஸ்டின். இப்போ டாப் 25 கொஸ்டின்ஸ் ஆஃப் இன்டர்வியூ அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று போடுறேன். அது மாதிரி கேள்விகள் அமைந்தால் இப்படி தான் பதில் சொல்லணும் அப்படின்றத டிஃபால்ட்டாக இப்பயே மனப்பாடம் பண்ணி வச்சுக்கோ. என் தரப்புலேருந்து ஒரு சில ஐடியாஸ் கொடுக்குறேன், ஆனால் நீ உன்னுடைய ஆன்சர்ஸ் எப்படி கிரியேட்டிவாக சொல்கிறேன்றதை பார்த்துக்கோ. அது மட்டும் இல்லாமல் முப்படை பயிற்சி மையத்தில் டேரெக்டாக இன்டர்வியூ கண்டக்ட் பண்ண போகிறோம். ஓகேவா? டேரெக்டாக சப் இன்ஸ்பெக்டர் தேர்வுக்கான இன்டர்வியூ வந்து 2 பேனல் வச்சு கண்டக்ட் பண்ண போகிறோம். ஸோ விருப்பமுள்ள மாணவர்கள் எப்படி அதை வந்து கான்டாக்ட் பண்ணணும்னு இன்டர்வியூக்கு அப்படின்றதையும் நாங்கள் சொல்கிறோம். ஓகேவா? அதுக்கான டீட்டெயில்ஸோடு நான் ஒரு வீடியோ போடுறேன். அப்படி வீடியோ போடும்போது நீ என்ன பண்ணலாம் ஏது பண்ணலான்றதெல்லாம் நான் தெரிவிக்கிறேன் கண்டிப்பாக. ஸோ அப்போ இன்டர்வியூக்கு போகிறதுக்கு முன்னாடி என்னென்ன தெரிஞ்சிருக்கணும்னு தெரியுதா? நேர்மம், நேரம் தவறாமை, ட்ரெஸ்ஸு எல்லாமே இப்பயே ரெடி பண்ணி வச்சுக்கோ. எல்லாத்தையுமே பக்காவாக வச்சுக்கோ. தேவையில்லாத பதிலை கொடுக்கக்கூடாதுன்றது முதல்ல தெரிஞ்சுக்கோ. ஓகேவா? ஸோ நம்ம பார்ப்போம். இதுக்கப்புறம் 25 கொஸ்டின்ஸ் நான் போட போகிறேன்ல, அதில் என்னென்னலாம் இருக்குன்னு பார்ப்போம். ஒரு ஒரு நாள் ஒரு ஒரு ஐடியா, புது புது சிந்தனைகளை நம்ம வந்து தூண்டி விடுவோம், ஸ்டிமுலேட் பண்ணுவோம். நம்ம மூளையில எல்லாமே பதிவாயிருக்கு, ரெக்கார்ட் இருக்கு நம்ம மூளையில என்ன பதில் சொல்லலாம்னு. ஆனால் அதை யாருமே யூட்டிலைஸ் பண்ணிக்கிறது இல்லை, நம்ம யூஸ் பண்ணிக்கிறது இல்லை. அதுதான் மேட்ரே. ஸோ நம்ம ஸ்டிமுலேட் பண்ணி விடுவோம், மூளையை கொஞ்சம் கொஞ்சமாக தூண்டி விடுவோம். அப்போ உன்னுடைய பதில் வந்து கிரியேட்டிவாக வந்து விழும். ஸோ இன்டர்வியூ போகிறவங்க அப்போ தான் பார்த்தோன்னே, ஓ இந்த பையன் நல்ல பையன், நல்ல மார்க் எடுக்கிறான், ஸோ 8 மார்க் போடுங்க, 10 மார்க் போடுங்க அப்படின்னு போடணும். 10க்கு 10 போடுறதுன்றது ரேர் தான். 9 மார்க்காவது வாங்கலாம். 9 மார்க்லாம் கூட போட்டிருக்காங்க இன்டர்வியூல, போடாமலாம் இல்லை.
ஸோ அப்போ எளிமையான ஒரு தேர்வு தான், முடிச்சிட்டோம், 2 கட்டத்தை தாண்டிட்டோம். மூன்றாவது கட்டமான இன்டர்வியூவும் தாண்டினா அழகாக நம்ம தோலில் 2 ஸ்டார் ஏற போகிற நிலைமை நேரம். இதை வந்து நம்ம வீணடிச்சுக்க கூடாது கடைசி ரவுண்டில். அதுக்கு என்னென்னலாம் பண்ணலாம் அப்படின்றத தான் நாங்கள் இந்த வந்து ப்ரோக்ராம் வழியாக உங்களுக்கு சொல்ல போகிறோம். அது மட்டும் இல்லாமல் லைவ் இன்டர்வியூவும் கண்டக்ட் பண்ண போகிறோம். நீங்கள் தான் வந்து அதை பார்ட்டிசிபேட் பண்ணி உங்களுடைய சப்போர்ட் எங்களுக்கு தர போகிறீங்க. ஓகேங்களா? ஸோ இணைந்திருங்கள் காவலர்களை, தொடர்ந்து பயணிப்போம் முப்படை பயிற்சி மையத்துடன். நன்றி.